அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 3யில் இயல் 1 சுட்டெழுத்துக்கள் வினாழுத்துக்கள்ங்கிற இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், என் வீடு டேஸ் உள்ளது. ஆன்சர் அங்கே. அடுத்து இரண்டாவது, தம்பி டேஸ் வா. ஆன்சர் வந்து இங்கே. அடுத்து மூன்றாவது, நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது. ஆன்சர் வந்து எங்கே. அடுத்து நான்காவது, யார் டேஸ் தெரியுமா? ஆன்சர் வந்து அவர். அடுத்து ஐந்தாவது, உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது. ஆன்சர் எங்கே. அப்படியே பார்த்து குறிச்சிக்கோங்க. அடுத்து குருவினா பாருங்கள், நமக்கு ரெண்டு குருவினா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு குருவினா 17வது பக்கம் இருக்குது. இரண்டாவது குருவினா 18ஆம் பக்கமும் 19ஆம் பக்கமும் இருக்குது. இப்போ ஒவ்வொரு குருவினாக்கா ஆன்சர் பார்க்கலாம். முதல்ல 17ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 17ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ரெண்டாவது பேரா பாருங்கள். ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் பெயர். அந்த ஒன்றைன்னு இருக்கா, அந்த ஒன்றையிலேருந்து குறிச்சிக்கோங்க. இவ்வாறு இருக்கா, அது வேண்டாம். ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர் குறிச்சிட்டு அது கீழே இருக்கிற அந்த ரெண்டு லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினா நமக்கு 18ஆம் பக்கமும் 19ஆம் பக்கமும் இருக்குது. அகவினான்னு போட்டு எழுதிட்டு அது கீழே இருக்கிற அந்த 4 லைன் எழுதிக்கோங்க. எது யார் அதிலிருந்து எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை அது வரைக்கும். வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். அகவினான்னு போட்டுட்டு அது கீழே இருக்க அந்த 4 லைன் எழுதிக்கோங்க. அடுத்து 19ஆம் பக்கம் பாருங்கள், புறவினான்னு கொடுத்துருக்காங்களா, புறவினான்னு போட்டுட்டு அது கீழே இருக்க அந்த 4 லைன் எழுதிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிறுவினா பார்க்கலாம். சிறுவினா பாருங்கள், நமக்கு மொத்தம் 3 பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. 17, 18, 19. நமக்கு அகச்சுட்டு அகவினா, புறச்சுட்டு புறவினா. அதை வந்து ஹெட்டிங் போட்டு அது கீழே இருக்கிறத எடுத்து எழுதணும். மொதல் 17வது பக்கம் எடுத்துக்கோங்க. 17ஆம் பக்கம் பாருங்கள், அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு இருக்கா, அகச்சுட்டுன்னு போட்டுட்டு அந்த 3 லைன் எழுதிக்கோங்க. புறச்சுட்டுன்னு போட்டு அந்த 3 லைன் எழுதிக்கோங்க. இது வந்து 17வது பக்கம். அடுத்து 18ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் அகவினான் இருக்கா, அகவினான்னு போட்டு அது கீழே இருக்க அந்த 4 லைன் எழுதிக்கோங்க. அடுத்து 19ஆம் பக்கம் நமக்கு புறவினான்னு கொடுத்துருக்காங்களா, புறவினான்னு கொடுத்துருக்காங்களா, அது கீழே இருக்க அந்த 4 லைன் எழுதிக்கோங்க. மொத்தம் நமக்கு சிறுவினால நான் சொன்ன அந்த ஹெட்டிங்லாம் போட்டு அது கீழே இருக்க எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. இது வந்து சிறுவினாக்கான ஆசை. அடுத்து நமக்கு மொழியை ஆல்பம் கொடுத்துருக்காங்க. மொழி ஆல்பம் பின்னாடி சில ஒன்வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அது கீழே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஆன்சர் பார்க்கலாம். சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்? ஆன்சர் வந்து வ.உ. சிதம்பரனார். அந்த யாருன்னு இருக்கா அதை அடிச்சுட்டு வ.உ. சிதம்பரனார் போட்டுக்கோங்க. அடுத்து இரண்டாவது, வ.உ.சி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? இது நான் சொல்கிறத அப்படியே எழுதிக்கோங்க. வ.உ.சி சென்னைக்கு செல்லும்போது அந்த யாரை இருக்கா, யாரைக்கு பதிலாக பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். லாஸ்ட்டாக கொஸ்டின் ஆன்சர் இருக்குல்ல, அதை அடிச்சுட்டு புள்ளி வச்சுக்கோங்க. அந்த ரெண்டாவது கொஸ்டின் அப்படியே எழுதிக்கோங்க. அந்த யாரைக்கு பதிலாக பாரதியாரேன்னு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக அந்த கொஸ்டின் மார்க் அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக புள்ளி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். வஉசி அவர்கள் யாருடைய பாடல்களை விரும்பி கேட்பார்? இதற்கான ஆன்சர் வந்து வஉசி அவர்கள் பாரதியார் பாடல்களை விரும்பி கேட்பார். அந்த யாருடைய இருக்கா அதை அடிச்சுட்டு பாரதியார், அவ்வளோதான். அடுத்து நாலாவது, வஉசி அவர்களின் பன்முகத்தன்மைகள் யாவை? நமக்கு மேலே இருக்க பேரால ரெண்டாவது லைன் பாருங்கள், வழக்கறிஞர்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து குறிச்சிக்கோங்க வழக்கறிஞர். அடுத்து மூணாவது லைனில் எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர், அந்த நாலு மட்டும் எழுதுனா போதும் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். வஉசி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? இதற்கான ஆன்சர் அதே பேரால இரண்டாவது லைன் பாருங்கள், தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். அந்த ஒரு லைனை மட்டும் குறிச்சிக்கோங்க ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு அடுத்த பேஜில் அகர வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி எழுதணும்னா, மொதல் பழங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து வந்து கமா போட்டு பாரதம், அடுத்து கமா போட்டு பின்னிரவு, அடுத்து கமா போட்டு பீலி, அடுத்து புதுமை அப்படின்னு சொல்லி நான் வரிசையாக 1 3 போட்டு எழுதியிருக்கதை நீங்கள் வரிசையாக எடுத்து எழுதிக்கோங்க. 1 3 போடாதீங்க, வரிசையாக எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து சுற்றுச்சோழர்களை தொடரில் அமைத்து எழுதுக. அந்தங்கிறதுக்கு அந்த மலரின் நிறம் சிவப்பு. அடுத்து இந்தங்கிறதுக்கு இந்த சட்டை என்னுடையது. அடுத்து வினா சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. அதுக்கு எங்கேக்கு எங்கே சென்றார், ஏன்க்கு ஏன் தாமதம் ஆனது. அடுத்து மூணாவது யார் கொடுத்துருக்காங்க, அதுக்கான ஆன்சர் யார் இந்த பையன். அடுத்து எப்படின்ருக்கு, எப்படி இங்கே வந்தாய். நீங்கள் இந்த தொடர் தான் எழுதணும் கிடையாது, அந்த சொல் வர மாதிரி நீங்கள் வேறு தொடர் கூட எழுதிக்கலாம். இதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள், நம்ம கீழே மொழியோடு விளையாடு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் நம்ம ரெண்டு சொற்கள் என்ன செய்யணும், இணைச்சி எழுதணும். வடக்கு உண்டு வடக்கு இல்லை, அவ்வளோதான். அடுத்து பந்து உண்டு பந்து இல்லை, பாட்டு உண்டு பாட்டில்லை, பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு அடுத்த பேஜில் வந்து கட்டம் கொடுத்துருக்காங்க, அதை இணைச்சி நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், எழிலி வீட்டுக்கு வந்தாள், வந்தாள்னு எழுதணும். அடுத்து மாணவர்கள் வீட்டுக்கு வந்தார்கள். அடுத்து மாடு வீட்டுக்கு வந்தது, மாடுகள் வீட்டுக்கு வந்தன. அவ்வளோதான். அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த பாடத்தில் இருக்க எல்லாத்துக்குமே ஆன்சர் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர் பார்க்கலாம். நன்றி.